இது கேட்க கேட்க எல்லாருக்குமே இப்போ பாத்துக்கிட்டு இருக்க மக்களுக்குமே ஆச்சரியமா இருக்கு. இப்படி ஒரு அமைப்பு இருந்து இதுக்கெல்லாம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கா, இல்ல அதனாலதான் நம்ம பஞ்சாயத்துல இருக்கிறவங்க சிறப்பாக செயல்படாம இருக்காங்களா, இது மாதிரி நிறைய கேள்விகள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த இடத்துல இப்போ நீங்க செயலியை பத்தி சொன்னீங்க, மக்கள் நிறைய பேர் அதுல இணைந்து கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட தொடர்பு கொண்டு அவங்க வந்து நிறைய விஷயங்களை தொடர்ந்து கத்துக்கிறவும் முடியும். இப்ப இந்த விஷயத்த உண்மையிலே இதை கேட்க நமக்கே ஒரு என்ன சொல்றதுன்னா, அரசு ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்கு, அரசோடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் இருக்கு, அதுக்கான வழிகாட்டுதல் எல்லாமே இருக்கு, அதுக்கான அமைப்புகள் எல்லாமே இருக்கு, அரசு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்கு. அதுக்குள்ள இப்ப வெளியே இருந்து மக்களுடைய பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதாவது களத்துல நேரடியா செயல்படுறதுக்கு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்கள் கூட தான், மக்கள் பிரதிநிதிகள் கூட தான் நீங்க பணியாற்ற போறீங்க. அப்ப அவங்களுக்கு வந்து முறையான பயிற்சிகளோ எதுவுமோ இல்லாம கூட இருக்கலாம். அந்த சமயத்துல உங்களோட இது வந்து ரொம்ப உதவிகரமா இருக்கும். இதுல ஒரு முக்கியமான கேள்வி எனக்கு கேட்கணும்னு இருக்கு, அது தனியா ஒரு இதா நம்ம தனியா பேசவும் செய்யலாம். இருந்தாலும் இன்னைக்கு வந்து அந்த ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்களேன். இப்ப தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் கிராம லெவல்ல, ஒரு பஞ்சாயத்து லெவல்ல அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அரசாங்கம் எதுவும் பயிற்சிகள், ஒரு நாள் பயிற்சியோ இல்லை 2 நாள் 3 நாள் பயிற்சிகளோ எதுவும் வச்சிருக்காங்களா? அந்த பயிற்சிகள் வந்து எங்க நடக்கும்? அதோடைய பலனை வந்து திரும்ப அவங்க வந்து கண்காணிக்கிறாங்களா? இல்ல அதுக்கு தொடர்ந்து அவங்களுக்கு ஏதாவது பயிற்சிகள் கொடுத்துட்டு இருப்பாங்களா? ஏன்னா இவங்க வர்றாங்க போறாங்க வர்றாங்க போறாங்க, ஏன்னா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆண்டுகளுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஆனா அரசாங்க அதிகாரிகள் நீண்ட காலம் வந்து அதுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கறனால அவங்களுக்கு அதுக்குள்ள இருக்க விஷயங்கள் நல்லாவே தெரியும். ஸோ இவங்களுக்கு இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டு போன மக்களுக்கு, மக்கள் பிரதிநிதிகளுக்கு பயிற்சிகள் எதுவும் தனியா இருக்கா? அதுக்கு வந்து ம்.
அரசு நிச்சயமா கொடுக்குறாங்க. அரசு வந்து 3 விதமா கொடுக்குறாங்க. ஒண்ணு, அந்த RIRD, regional institute of rural டெவலப்மெண்ட்னு ஒரு 5-6 இடங்கள்ல Tamil Nadu,
ம். Tamil Nadu ல இருக்கு.
ஒரு 2-3 மாவட்டங்களுக்கு சேர்ந்து ஒரு இடத்துல RIRD பயிற்சி கொடுப்பாங்க.
இருக்கு. ம்.
ஈரோடு பவானி சாகர்ல சில பயிற்சிகள் மாநில அளவு வந்து கொடுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சென்னை செங்கல்பட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மறைமலை நகர்ல இருக்கக்கூடிய state institute of rural development, அங்கேயும் பயிற்சிகள் கொடுப்பாங்க.
ம். ம்.
சில சமயம் சில சின்ன சின்ன பயிற்சிகள் யூனியன் ஆஃபீஸ்லேயே, பிடிஓ ஆஃபீஸ்லேயே வந்து ஒரு கொடுப்பாங்க.
ம். ம்.
இப்ப இதுல என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, சில பயிற்சிகள் உண்மையுமே நல்லா இருக்கும்.
ம்.
புதுசா ஒரு திட்டங்கள் அறிமுகம் அதெல்லாமே இருக்கும். அதோட இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, இதெல்லாம் செஞ்சிடாதீங்க, மாட்டிக்குவீங்க. அதாவது டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா?
<laughs> ஆமா.
அதை வந்து ஏற்கனவே காலங்காலமா ஒரு ப்ரொசீஜர் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ப்ரொசீஜருக்குள்ளேயே இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பயமுறுத்துறதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா?
ம். ஆ.
அதான் இவங்க நேர்மையா தான் இருப்பாங்க, இருந்தாலும் இதை கரெக்டாக வச்சுட்டீங்களா, இந்த ரெக்கார்டை இப்படி வச்சுட்டீங்களா, இது என்ன இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும் அப்படின்ற மாதிரி, என்னன்னா நமக்கு என்னவோன்ற மாதிரி ஒரு அந்த தலைவராக இருந்து யோசிச்சு பார்த்தா தான் அதை புரிஞ்சுக்க முடியும்.
உண்மையிலே நானும் பாத்து, ஏன்னா நேரடியா நானும் இங்க எங்க தலைவர்கள், பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாத்தையும் சந்திச்சு.
அந்த ஒரு பயமுறுத்தலும் இருக்கும்.
ம்.
இப்ப நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, பெர்ஸ்பெக்டிவ்னு யூஸ்வலாவே நம்ம உருவாக்க முயற்சி பண்ணுவோம். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கும், நிச்சயமா அதை தெரிஞ்சுக்க வேண்டியதுதான். சட்டம் தெரிஞ்சுக்கணும், வழிமுறைகளும் தெரிஞ்சுக்கணும்.
ஆமா. ம்.
ஆனா பார்வை இருக்கு இல்லையா, நானு நேர்மையாக உளமாற வேலை செய்யறேன் அப்படின்னா சில விஷயங்கள் சின்ன தவறா இருந்தாலும் நான் கிளரிக்கல் மிஸ்டேக்கா இருந்தாலும் நான் மாத்திக்குவேன், கம்யூனிகேஷன் மிஸ்டேக் இருந்தால் நான் மாத்திக்குவேன்.
ஆமா. ம்.
ஆனா ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் ஷார்ட்கட்ல போக மாட்டேன், அலுவலர் சொல்றாருன்றதுக்காக நான் குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க மாட்டேன், தைரியமா நிற்பேன்.
ம். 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 ம்.
நான் நின்னேன்னா எனக்காக குரல் கொடுக்கறதுக்கு சில பேர் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையை நம்ம கொடுப்போம், உறுதியா கொடுப்போம்.
ம்.
பயிற்சியில வந்து நிறைய நீங்க என்னன்னா தன்னாட்சி கூட வேலை செய்யறவங்கன்னு சொல்லலாம், தன்னாட்சியிட்ட பயிற்சி எடுத்தவங்கன்னு சொல்றத விட தன்னாட்சியோட இயஞ்சி வேலை செய்யற மக்கள்
ஓகே. ம். இணை ம்.
ஆரம்பத்துல அவங்க எப்படி ஒரு விஷயத்தை முடிவெடுத்தாங்க, இப்ப எவ்வளவு நம்பிக்கையோட முடிவெடுக்கிறாங்க அப்படின்றது நம்ம கூட பயணிக்கிற பிரதிநிதிகள், தலைவர்கள் எல்லாருமே கேட்கணும். அப்ப நம்ம பயிற்சின்னு சொல்றத விட அவங்களோட உரையாடல் வச்சு அவங்க வந்து அந்த பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கறத நம்ம உறுதியா கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
இன்னொன்னு, தன்னாட்சியில வந்து கையேடுகளே வந்து எல்லாமே கேள்வி பதில் வடிவுல தான் இருக்கும்.
ம்.
நம்ம ஊர் ஊரா போறோம் இல்லைங்களா, ஊர்ல எல்லாருமே கேட்பாங்கல்ல,
சரி. ஆமா. அந்த கேள்வி பூரா இங்க
அந்த கேள்வி எல்லாமே வந்து இது பதில்.
புத்தக வடிவில்.
ஆமா, அதாவது நம்ம கதை சொல்ல மாட்டோம் கேள்வி பதில்ன்றதால. சட்டத்துல என்ன இருக்குதோ, என்ன வழிமுறை இருக்குதோ அதை எளிமையா அவங்க மனசுல இருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலா, அது ஊராட்சி நிர்வாகம்னு ஒரு புக் இருக்கு, அதை பஞ்சாயத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம், வேலை செய்யறதுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஊராட்சி நிர்வாகம்ன்ற புத்தகம் வந்து இப்ப உங்களுடைய இதுல இணையதளத்துல வெளியிட்டிருக்கீங்களா? இல்ல தனியா அது கிடைக்குங்களா?
தனி பிரதியாவும் இருக்கு, இணையதளத்திலையும் நீங்க PDF எடுத்துக்கலாம், தனி பிரதியாவும் இருக்கு.
ஆ. ம்.
100 நாள் வேலை திட்டத்தை பத்தி அது மாதிரி ஒரு புக் இருக்கு, கிராம சபையை பத்தி இருக்கு, மகளிர் குழுக்கள், அந்த PLF, BPRC சொல்லக்கூடிய வறுமை ஒழிப்பு சங்கம், PLF self help group, மகளிர் குழு என்ன லோன் வருது, இது சம்பந்தமான ஒரு புக் இருக்கு.
ம். ம். ம்.
நகர்ப்புற உள்ளாட்சிகளுக்காக இருக்கக்கூடிய பகுதி சபை, இப்ப நம்ம கிராம சபைன்னு சொல்ற மாதிரி பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் பகுதி சபைன்னு இருக்கு.
ம்.
இப்பதான் நம்ம அதை சொல்லி சொல்லி இப்ப கொண்டிருக்கிறாங்க.
ம்.
அது சம்பந்தமான விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு புத்தகமும் இருக்கு. அப்ப இந்த வெளியீடுகள் வந்து நம்ம தொடர்ந்து மக்கள்கிட்ட கொண்டு போறோம்.
சரி.
ஏன்னா நீங்க ஊர்ல வேலை செய்யணும்னா கண்டென்ட் வேணும். வெறும்னு கோவப்பட்டா முடியாது. ஒரு நாள் கோவப்படலாம், 2 நாள் கோவப்படலாம், 4 நாள் மனு எழுதலாம்.
கண்டிப்பா.
அதுக்கப்புறம் நமக்கு என்ன பண்றது நமக்கே ஒரு டவுட் ஆயிரும். என்னடா திரும்ப எழுதின மனுவே நம்ம எழுதிட்டு இருக்கோமே, இல்ல RTI எத்தனை தடவை தான் போடுறது, வேலை நடக்க மாட்டேங்குதுன்னு ஒரு ஆதங்கம்.
<laughs> ஆமா. ஆ.
இல்ல, நம்ம விஷயம் தெரிஞ்ச ஆளா மாறணும்.
கண்டிப்பா. ம். ம்.
வெறும் ஓட்டு போடுற ஆள் இல்ல, இன்ஃபார்ம்டு சிட்டிசன்ஸா ஆகணும். அதாவது தகவல் தெரிந்த குடிமகனா மகளா ஆகணும். அப்பதான் நம்ம இந்த ஜனநாயகத்துல நம்ம வேலை செய்ய முடியும், ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத அவங்களுக்கு புரியும் போது அவங்களுக்கு இதெல்லாம் ஆர்வம் எடுத்துக்கிறாங்க.
மிக சிறப்பு. ஸோ இப்ப நீங்க இந்த புத்தக வடிவில வெளியிடுறீங்க. அதே இது அது நகலாகவும் உங்களுடைய புத்தகங்களாகவும் நம்ம வந்து இதுல இணையதளத்திலும் எடுத்துக்கிற முடியும். இது முக்கியமான விஷயம். மக்கள் கவனிச்சுக்கங்க. யாராவது நீங்க உங்களுடைய மக்களுக்காக சமூக பங்களிப்பு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இந்த தகவல்கள் எல்லாமே இருக்கு. அதான் அவருக்கு சரியா சொன்னாரு. தகவல்கள் தெரிந்து கொண்டு அந்த அறிவை பெருக்கிக் கொண்டு நீங்க செயலாற்றுறப்ப தேவையில்லாம கோவப்படுறதோ இதெல்லாம் நமக்கு இல்லாம அதை அந்த அதே சக்தி, அந்த கோபமா மாறுற ஒரு சக்தியை இல்ல விரக்தியா கடைசியில போய் முடிகிற சக்தியை நீங்க வந்து ஒரு செயல் வடிவத்துக்கு கொண்டு போறதுக்கு இந்த அறிவு வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். அது வந்து அவங்க இணைய முகவரியிலும் இருக்கு, புத்தக வெளியீடுகளும் இருக்கு. நீங்க தொடர்பு கொண்டு அவங்ககிட்ட கேட்டு அதை பெற்றுக்கொள்ளலாம். இல்லை இணையத்துல இருந்து இணைய முகவரின்னு சொன்னீங்கன்னா அவங்க அப்படியே அதுல இருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா, thannatchi.in.
அவ்வளவுதான். நீங்க வந்து கூகுள்ல போயிட்டு, ஆமா கூகுள்ல போயிட்டு சொல்லுங்க.
அதே மாதிரி தன்னாட்சி முகநூல் thannatchi.in இணையதளம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தினசரி செயல்பாடுகள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தன்னாட்சியுடைய முகநூல் ஃபேஸ்புக் தன்னாட்சின்னு டைப் பண்ணிங்கனாலே ஃபேஸ்புக் வரும். அதுல வார செய்திகள், தினப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்ம அதுல பார்த்துக்கலாம்.
அருமை. இப்ப நம்ம தன்னாட்சியோடைய விஷயங்கள் அவங்களை எப்படி கான்டாக்ட் பண்றது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். thannatchi.in அப்படின்ற இணைய முகவரியில நான் அந்த லிங்க்கையும் கீழே போட்டுறேன். அதே மாதிரி முகநூல் பக்கத்துலையும் இணைந்து நீங்க இணைந்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய அடுத்தடுத்து இருக்க நிறைய கேள்விகளையும் நீங்க அதுல இருந்து கேட்டுக்கலாம். இல்ல உங்களுக்கு இருக்க சந்தேகங்கள் எல்லாமே அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்தே ஓகே இவங்க இப்படி செஞ்சிருக்காங்க நம்மளும் அப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கலாம். இது மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து சமூக பங்களிப்பு செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து அது ரொம்ப உதவிகரமா இருக்கும்னு நான் நம்புறேன். நம்ம இதுல ரொம்ப முக்கியமான விஷயத்தை இப்ப கேட்கணும் உங்ககிட்ட. என்ன அப்படின்னா, இந்த செயல்பாடுகள் அப்படின்னு சொல்லி இறங்கி களத்துல போனா பிறகு சத்தியமா சவால்கள் இல்லாம இருக்கவே இருக்காது.
சொல்லுங்க.
அப்படி நீங்க சந்திச்ச மிக முக்கியமான ஒரு சவால்கள்ல ஒரு 3 இல்ல 5 சவால்கள் மட்டும் பட்டியலிடுங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி அந்த சவால்களை நீங்க கடந்து வந்தீங்க, அதுக்கு கடைபிடித்த வழிமுறைகள் என்னன்றதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா, இதுல இந்த களத்துல ஏற்கனவே செயலாற்றி கொண்டு இருக்கிறவர்கள் அல்லது இனிமேல் செயலாற்றலாம்னு நினைக்கிறவங்க, இந்த சவால்களை மட்டும் கண்ணில் காமிச்சு பயன்படுத்தி நிறைய பேரை அங்கிட்டு தூரமாவே வச்சிருக்கவங்களை எல்லாத்தையும் நம்ம நல்லபடியா ஒரு செயலாற்றுவதற்கான ஒரு வினையாற்றுவதற்கான ஒரு இது கொண்டு வர முடியுன்றதுனால நான் இந்த கேள்வியை கேட்கிறேன். ஒரு நீங்க இத்தனை காலம் செயலாற்றிக்கிட்டே வர்றீங்க, அந்த களத்துல போறப்ப சந்திக்கக்கூடிய சவால்கள், அது நீங்க முக்கியமா அரசும் பயிற்சிகள் கொடுக்குறாங்க, அதை தவிர்த்து நீங்க நாங்க பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு வந்தோடனே அரசாங்கத்தோட ரியாக்ஷன் எப்படி இருக்கு, இந்த மாதிரி நிறைய சவால்கள் சந்திச்சிருப்பீங்க. அதை பத்தி சொன்னீங்க அப்படின்னா அந்த சவால்கள் எப்படி கடந்து இப்ப செயலாற்றிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க கடைபிடித்த வழிமுறைகள்னு சொன்னீங்கன்னா எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். அதையும் நான் தெரிஞ்சுக்கிற விருப்பமா இருக்கேன். சொல்லுங்க.
கண்டிப்பா சவால்கள்னு சொல்லும்போது நம்ம ஊருக்கு ஒரு சில விஷயங்கள்ல வேலைகளாக போகும்போது ஒத்துழைப்பு கிடைக்கிறது அப்படின்றது ஆரம்பத்துல சவாலாக தான் இருக்கும்.
ம்.
பல பேர் நினைக்கலாம், என்னடா நான் பெரிய சமூக பணி செய்யணும், இல்லை சமூக மாற்றம் செய்யணும், உங்களுக்காக தானே நான் இந்த ஊருக்கு வந்தேன், நீங்க இப்படி கண்டுக்காம இருக்கிறீங்களே அப்படின்னு நினைக்கலாம். ஆனா உண்மை அப்படி இல்லை. நீங்க சமூக பணி செய்ய வந்திருக்கிறோன்றது அது நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன்.
<laughs>
மக்கள் அவங்கவுங்க பிரச்சனைகள் இருக்கிறாங்க ஒண்ணு. ரெண்டாவது, இந்த துறையில் இல்லை, யாரா இருந்தாலும் ஒரு வியாபாரம் பண்ணணும்னாலும் முதல்ல எடுத்தோன்னே ஒரு நம்பகத்தன்மை உருவாகிறதுக்கு நாள் எடுக்கும்.
ம்.
நம்பகத்தன்மை உருவாக்குறது.
அணுகுமுறை, நம்பகத்தன்மையை எந்த ஒரு நீங்க ஒரு ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னாலும் ஆரம்பத்தில் மக்களிடத்தில் நம்பிக்கை.
ம்.
பொது வேலைகளுக்கு நீங்க வந்த பிறகும் ஆரம்பத்திலேயே எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, நீங்க அதை விட்டுட்டு இதை விட்டுட்டுலாம் வந்திருக்கிறீங்க, வாங்க வாங்கன்னு உங்களை வரவேற்பாங்கன்றதெல்லாம் அப்படி யோசிக்க கூடாது. அது யோசிக்கிறதும் தவறான அணுகுமுறை தான் தோணுது. அப்ப எல்லாரும் நம்ம வந்து ரொம்ப புரிதலோட தொடர்ந்து நம்ம வேலைகளை செய்வது மூலியமா அந்த யாரும் நம்மளை கவனிக்கல இல்ல வரவேற்பு இல்லைன்ற அந்த விஷயத்தை நம்ம எதிர்கொண்டு பண்ண முடியும்.
சிறப்பு. மிக சிறப்பான விஷயம். ம்.
ஆமா. இரண்டாவது, ஒரு குழுவாக இணைந்து வேலை செய்வது.
ம்.
குழுவாக இணைந்து வேலை செய்யும் போது நம்ம கருத்தியல் நிறைய இடங்கள்ல உடைய வாய்ப்பு இருக்கு.
ம்.
அதாவது நம்ம இண்டிவிஜுவலிஸ்டிக்கா இருக்கிறோம் இல்லைங்களா?
ஆமா.
அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அது ரசிச்சோம்னா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
<laughs>
நமக்குன்னு வரையறுக்கப்பட்ட நிறைய பிம்பங்கள் நமக்குள்ளே இருக்கும்.
இருக்கு.
நான் இப்படிதான், எனக்கு இதுதான் செட் ஆகும் இது அப்படின்றது எல்லாமே வந்து பொது வாழ்க்கைக்கு வரும்போது அது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமான என்னன்னா, நம்ம அது நமக்கு வழியாவும் இருக்கும். நான் ரொம்ப ஜாலியா சொல்றதுனால நான் வந்து ரொம்ப பக்குவமா இதை ஹேண்டில் பண்றேன்னு சொல்லி, ஆமா, நானுமே நிறைய இடங்கள்ல விழுந்திருப்பனா இருக்கும்.
புரிஞ்சிருச்சு. <laughs> புரிஞ்
இன்னும் விழ போற விஷயங்களும் இருக்கும்.
ம்.
இருந்தாலும் அது அந்த விழுந்து எந்திரிக்கிறதுமே ஒரு சுவாரஸ்யம் தான்ன்றது நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. குழுவாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங்கானது, அதே சமயத்துல தேவையான ஒரு விஷயம்.
ம். ம்.
மூணாவது, பர்சனலா பாதிக்கக்கூடிய வீடு, உறவினர்கள் யாரையுமே நீங்க வந்து அவங்களுக்கான நேரம் கொடுக்கறதுன்றது ரொம்ப சிக்கல் தான் இருக்கும். ஏன்னா உங்க மனசெல்லாம் எங்க இருக்கும், குறிப்பா நீங்க ரொம்ப தீவிரமா போக போக உங்க மனசெல்லாம் எங்க இருக்கும் அப்படின்னா அடுத்த வேலைகள் என்ன, அதை எப்படி செயல்படுத்துறது.
ம்.
ஏன்னா இங்க பொருளாதாரம், சூழல் எல்லாமே வந்து நீங்க இப்போ ஒரு சினிமாவில் நடிச்சா கூட டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கு ஒரு பெரிய டீம் இருக்கும், ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்கும், டைரக்ட் பண்றதுன்னு இருக்கும். இங்க நீங்க தான் ப்ரொடியூசரு, நீங்க தான் டைரக்டரு, நீங்க தான் டிஸ்ட்ரிபியூட்டரு, நீங்க தான் போஸ்டர் ஓட்டணும், நீங்க தான் படத்தை பார்க்க வைக்கிறதும் நீங்களா தான் இருப்பீங்க.
ஆ. ம்.
அது ஆரம்ப கட்டத்துல இது மாதிரி எல்லா ரோலும் நீங்க பண்ணும்போது வீட்டுக்கான சூழல், பொருளாதாரம் இது சவாலா இருக்கலாம். நான் மூடி மறைக்கிறதோ பூசி முழுவதோ என்னோட நோக்கம் இல்லை, சவாலாக இருக்கும்.
ம்.
ஆனா அதை பேலன்ஸ் பண்ணிக்கிறோம். நம்ம அந்த இடத்துல கோவப்படாம நிதானமா அவங்க கிட்ட கம்யூனிகேட் பண்றோம் அப்படின்னா அவங்க வந்து புரிஞ்சுக்குவாங்க. அவங்க நம்ம கிட்ட சரி சரின்னு சொல்ல மாட்டாங்க ஆரம்பத்துல.
ம்.
சரி இவன் ஏதோ நல்லது, ஆனா நம்ம கம்யூனிகேஷன்ல தான் அது எல்லாமே இருக்கு.
இருக்கு.
இல்லை நான் முயற்சி பண்றேன், உங்களுக்கான நேரமும் நான் ஒதுக்கணும்னு நினைக்கிறேன், ஆனா நான் பார்க்கறேன் அப்படின்றதும், வாய்ப்பு இருக்கும்போது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதோ இல்லை அவங்களுக்கான நிதியை வந்து கொடுக்கறதோ வந்து அது ஆரம்ப கட்டத்துல அதை மேலே போயிடலாம். பட் எங்க வந்து நம்ம வந்து ரொம்பவும் தள்ளி போயிட்டோம் அப்படின்னா, நம்ம ஃபேமிலியை பத்தியோ அப்பா அம்மாவை பத்தியோ யோசிக்காம நம்ம போனோம் அப்படின்னா பெரிய சிக்கல்ல நம்ம மாட்டோம். நான் அது என்னன்னா, அது வந்து நீங்க ஆரம்பத்துல வேணா நம்ம ரொம்ப சுதந்திரமா இருக்கிற மாதிரி இருக்கலாம்.
ம்.
பின்னாடி அது உளவியல் ரீதியாக நீங்க சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால எல்லாரையும் உள்ளடக்கியதாக தான் நம்ம யோசிக்கணும்.
மிக முக்கியமான விஷயத்த சொன்னீங்க. உண்மையிலே.
நான் என்னோட லைஃப்ல இருந்து மட்டும் சொல்லல, நான் பாக்குறோம் இல்லையா, நமக்குன்னு ஒரு பார்வை இருக்கு இல்லையா, இது ரொம்ப தனியா நான் வாழ்ந்துடுறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறதும் அது எனக்கு எப்படின்னு சரியா தெரியல.
ம்.
அது பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்காக நான் சொல்றேன்.
ம். ம்.
ஏதாவது பப்ளிக் லைஃப்ல, ஏன்னா சில ஸ்பிரிச்சுவலா போகணும் அப்படின்னா அது வேற ப்ராசஸா இருக்கும்.
ம். ம்.
யோசிக்கணும், எவ்வளவு பேருக்கு நியாயமா டைம் கொடுக்க முடியுதோ சமாளிச்சுக்கணும்.
<laughs>
உங்க பேச்சு திறமையும் அதுல ரொம்ப முக்கியமா அடங்கிடும்.
ரொம்ப முக்கியம். அப்ப பேச்சு திறனை வளர்த்துக் கொள்ளணும். ரொம்ப முக்கியமா.
ஆமா, சமாளிக்க கத்துக்கணும்.
<laughs> கால மேலாண்மையும் வளர்த்துக்கணும்.
ஆமா. நான்காவது முக்கியமான சவால் வந்து வேலைகள் நடக்கலையே, நம்ம நேரத்தை போடுறோம், அலையிறோம், வேலைகள் நடக்காம இருக்குது.
ம். ம்.
நம்ம நினைச்ச, அதாவது நமக்கு வந்து சமூகத்தையே மாத்துற ஒரு கனவு இருக்கு, ஆனா வேலை நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கலையே அப்படின்ற போது ரெண்டு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆரம்பத்துல சொன்னதான், நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற வேலைகளை முழு அர்ப்பணிப்போட செய்யறது, அது அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும் அப்படின்ற முழு நம்பிக்கையோட இருக்கிறது.
செய்யணும்.
இரண்டாவது, எல்லாமே நம்ம கண்ட்ரோல்ல இல்லை.
<laughs> உண்மதான்.
நம்ம விருப்பப்படுறோமோ இல்லையோ, நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ இல்லையோ, சமூகத்தின் அனைத்து காரணிகளும் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லை.
இல்ல. அது உறுதி. நம்ம கட்டுப்பாடுல எல்லா விஷயமும் இல்ல.
ஆமா, நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கிற விஷயங்களை சரியா செய்யறது அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம கையில தான் இருக்கு.
அதுக்கு ம். ஆமா. சிறப்பு.
அது நீங்க எக்ஸ்கியூஸ் சொல்ல முடியாது, நானும் சொல்ல முடியாது, நீங்களும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா. சொல்லவும் கூடாது.
காலையில, ஆமா, சொல்லவும் கூடாது. காலையில எந்திரிக்கிற நேரம்ல இருந்து, என்ன உணவு எடுத்துக்கிறோங்கிறதுல இருந்து, ஒரு மீட்டிங்க்கு உரிய நேரத்தில் போறதுல இருந்து, ஒரு வேலையை ஒத்துக்கொண்ட வேலையை செய்யறதுல இருந்து, ஒரு விஷயத்தை முடிவெடுக்கும் போது உண்மையாக அதுல இருப்பதுல இருந்து எல்லாமே நம்ம கையில தான் இருக்கு.
ம். ம். சிறப்பு.
இதை நம்ம சரியா செய்யறோம் அப்படின்னா உலக மாற்றமோ இல்ல சமூக மாற்றமோ தானா நடக்கும், நடக்கணும். இதுதான் லா, இதுதான் விதி.
ம். <laughs> இதுதான்.
இதுல இருந்து அந்த விதியை வந்து நம்ம ஆழமா உள்வாங்க உள்வாங்க அந்த பதட்டம் குறையும்.
மிக சிறப்பான ஒரு விஷயம்.
ரொம்ப வேகமா ஒரு காலகட்டத்துல, ஆமா, ஒரு காலகட்டத்துல வேகமா வேலை செஞ்சுட்டு எதிர்பார்ப்பு ரொம்ப வச்சுட்டு அது இல்லாம போகும்போது அப்படியே அமைதியா இருக்கும்.
மிக சிறப்பான. ம்.
நான் முத முதல்ல மக்கள் சக்தி இயக்கத்துல சேரும்போது சொல்லுவாங்க, சில பேர், அதாவது
மக்கள் சக்தி இயக்கம்.
சில பேர் ரொம்ப ஆர்வமா வருவாங்க, இயக்கத்துக்குன்னு வருவாங்க.
ம்.
வந்தோடனே ஒரு 2 மாசத்துல அவங்கவுங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க அப்படின்னு நம்ம, நான் முதல்ல போகும்போது என்கிட்ட சொன்னாங்க. ஏன்டா அதை சொல்றாங்க, சரி வந்தோடனே நம்ம சொல்றாங்க அப்படின்னு யோசிச்சேன். பட் அது காலப்போக்கில் அப்படி இருக்கும். ஆனா நம்ம வந்து இந்த அது எதனால வருதுன்னா இமீடியட் ரிசல்ட் எதிர்பார்க்கறதுனால வருது.
ம்.
சவால் என்னன்னா இமீடியட் ரிசல்ட் எதிர்பார்க்கறது நம்ம கையில இல்லை, அதான் உண்மை.
ம். இல்ல. ம்.
நம்ம என்ன வேலை செய்யறோமோ அதுதான் நம்ம கையில இருக்குது. அதனால அதை நோக்கி நம்ம பயணிக்கிறது அப்படின்றது. கடைசியா என்னன்னா நம்மளோட தேவைகள், இங்க நான் வந்து உதயமூர்த்தி ஐயாவோட உதவி எடுத்துக்கிறேன், கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டி உதவி எடுத்துக்கிறேன்.
ம். <laughs>
நம்ம உண்மையான பாதையில போனோம், இல்லை இந்த நமக்குன்னு கொடுக்கப்பட்ட எடுத்துக்கொண்ட பணிகள்ல சின்சியரா இருந்தோம் அப்படின்னா தேவையான உதவிகள் கண்டிப்பாக வரும்.
வரும்.
இது இருந்தாதான் நான் இந்த வேலையை செய்வேன்னு சொல்லி சவாலை நம்மளே கிரியேட் பண்ணிக்க வேண்டாம்.
தேவையில்லை.
என்ன ஒரு கமிட்டடா நமக்கு உண்மையா வேலை செஞ்சோம்னா, நீ அதை சில சமயம் மேஜிக்னு சொல்லலாம், மிராக்கிள்னு சொல்லலாம், இல்லை பிளெஸிங்னு சொல்லலாம், இல்லை ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லலாம், எந்த பேர் வேணா வச்சுக்கலாம். அது ஹிஸ்டாரிக்கலா யாராக இருந்தாலும் உண்மையா வேலை செஞ்சவங்களுக்கு தேவையான உதவிகள் லேட்டா வந்திருக்கலாம், முன்ன பின்ன வந்திருக்கலாம். ஆனா உதவிகள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வழியில இருந்து வரும். அதனால நீங்க வந்து உதவி கிடைக்கல, எனக்கு இந்த பொருளாதார சூழல் இருந்தா எனக்கு இந்த இடத்துல ஆஃபீஸ் போட்டாதான் நான் வேலை செய்ய முடியும், இவ்வளவு பட்ஜெட்
இவ்வளவு பட்ஜெட் இருந்தாதே பண்ண முடியும்,
நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க நம்ம கிட்ட உண்மை இருக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கிறோம்னா மற்ற உதவிகள்லாம் தானா வரும்.
தானா வரும். உண்மையிலேயே சிறப்பு. அதுக்கு நீங்க சொன்ன ஒரு Tamil Nadu முழுவதும் பயணம் செஞ்ச ஒரு எடுத்துக்காட்டே இருக்கு, கண்ணு முன்னாடி அதுவே இருக்கு எடுத்துக்காட்டா.
ஆமா ஆமா.
சிறப்பு. ஸோ இப்போ நீங்க சொன்ன இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பா சமூக பணி செய்யணும்னு நினைக்கிறவங்க, இது சமூக பணிக்கு மட்டும் இல்லை, நீங்க வாழ்க்கையே வாழ்றதுக்கே இது தேவையான எல்லா தத்துவத்தையுமே சொல்லிட்டாரு அவரு. இப்போ இந்த 5 விஷயங்கள்ல சவால்கள், 5 சவால்கள், அதை எப்படி நம்ம எப்படி பார்க்கிறோம், நம்ம என்ன மனநிலையில இருக்கணும், அது எல்லாத்தையுமே சொன்னாங்க. திரும்ப ஒரு தடவை அதை கேளுங்க. எல்லா விஷயம் நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சமூக பணிக்கு வர்றதுக்கு மட்டும் இல்லை, நீங்க எந்த ஒரு வீட்டுல ஒரு வேலையை செய்யறதுன்னா கூட சிறப்பாக முழு அர்ப்பணிப்போட செய்யறதுக்கு உதவும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஆக்சுவலா சமூக பணி செய்யறவங்களுக்காக தான் ஒரு கேள்வின்னு கேட்டேன். ஆனா உண்மை பாத்தீங்கன்னா அது சமூக பணின்னு சொல்றது நம்மளோட பிரச்சனை, நம்ம அப்படி சொல்லிக்கிறோம் சமூக பணி செய்ய போறோம்னு சொல்லிட்டு. உண்மை அது இல்லை, நம்ம இந்த சமூகத்துல ஒரு அங்கம் தான், நமக்கு இந்த விஷயம் பிடிச்சிருக்குன்னு நம்ம செய்ய போறோம். அப்ப அதுக்கான எதிர்பார்ப்புகள் அதிகமாகிறப்பதான் நமக்கு வந்து அது கிடைக்கலன்னே உடனே ஒரு வலியும் வேதனையும் உருவாகுது. இதுல ரொம்ப அருமையா குடும்பத்தை பத்தியும் அருமையா சொன்னாங்க. குடும்பத்தை வந்து அது வந்து அதுதான் உங்களுடைய ஃபவுண்டேஷன். அங்க இருந்து தான் நீங்க அங்க காலை வச்சுக்கிட்டு தான் நீங்க எல்லா வேலையும் செய்யணும். அதனால குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்குறது, அதுக்கான அது மாதிரி நீங்க உங்களுடைய கருத்துக்களை வந்து சொல்லும் விதங்கள், அதுக்கு பேச்சு திறனை வளர்த்துக்கிறணும், அதே போல கால மேலாண்மையை வளர்த்துக்கிட்டீங்கன்னா எல்லாருக்கும் உங்களுக்கு நேரம் கொடுக்கறதுக்கும் உதவும். ரொம்ப அருமையான விஷயங்களை, ஒரு சவால்களையும் சொல்லி அதுக்கான வழிமுறைகள் என்னென்ன கடைபிடிக்கலாம் அப்படின்றதையும் சிறப்பாக சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு முறை நான் வந்து எல்லாருக்கும் ஒரு விஷயத்த சொல்லிக்கிற விருப்பப்படுறேன். நீங்க இது போல சமூக பங்களிப்பு தொடர்ந்து செய்யணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தன்னாட்சியோடைய இணைய முகவரியில போய் நீங்க பார்க்கலாம். தன்னாட்சி அப்படின்னு சொல்லி நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கனாலே வரும். இல்லாட்டா thannatchi.in போனீங்கன்னா அங்கே இணைய முகவரியில எல்லா தகவல்களுமே இருக்கு. அங்கேயே கான்டாக்ட் அப்படின்ற பகுதி இருக்கு, அதுல போய் நீங்க பண்ணலாம். இந்த தகவல்களை நான் கீழே கொடுத்துட்றேன். இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா முகநூல்ல செயல்பாட்டில் எப்பயுமே அதிகமாக பயன்படுத்தக்கூடிய மக்கள் இருப்பீங்க. அவங்க வந்து முகநூல்லையும் தன்னாட்சியுடைய பக்கத்துல இணைந்து கொண்டு அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்துட்டு உங்கள் பகுதியில் அதே செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்த முடியும்னா நடைமுறைப்படுத்துங்க. இல்லை அதுக்கு உதவி தேவை அப்படின்னா அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கிட்டு, இல்லை உங்க பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்னாலும் அவங்ககிட்ட தொடர்பு கொண்டு அந்த பயிற்சிகளை அவங்களுக்கு பெற்றுக் கொடுத்துட்டு நீங்க வந்து தொடர்ந்து பயணிக்கலாம். நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இந்த சமூகத்தை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வர முடியும். இப்பதான் தேர்தல் முடிவுகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஸோ இந்த சமயத்துல தான் நாம இந்த பேசிக்கிட்டு இருக்கோம். ரிசல்ட்டும் வந்துருச்சு. இந்த சமயம் ஒரு நல்ல ஒரு முடிவையும் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிற மக்கள். ஸோ நான் எப்பயுமே அந்த கூட்டாட்சி அப்படின்றது சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல நிறைய ரெப்ரசன்டேஷன் வந்து நம்ம நாடும் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கு மக்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு தாட் ப்ராசஸ்ல கொடுத்துருக்காங்கன்னு நான் நம்புறேன், சிந்திச்சு. அதே போலதான் அப்ப அந்த ஒரு தனி மனிதனுடைய செயல்பாடு தான் எவ்வளவு தூரம் உதவ போகுது அப்படின்றத வந்து அருமையா அவரே சொன்னாரு. அவரோட வாழ்க்கையே நல்ல உதாரணமா இருக்கு. நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்களை அடுத்தடுத்து பேசுவோம். என்ன அப்படின்னா, இதுல வந்து அவங்க சொன்ன புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள் இருக்கு, கையேடுகள் இருக்கு. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலும் இருக்குங்களா? அதோடைய பேரு தன்னாட்சி தானா?
இருக்கு Thannatchi தான் யூடியூப் சேனல் தன்னாட்சி.
ஆமா, தன்னாட்சின்ற பேர்ல யூடியூப் சேனல் இருக்கு. அதுலயே தகவல்கள் போட்டுட்டே வருவாங்க. நானும் அவங்ககிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்கேன், ஆடியோ ஃபார்மேட்லயும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
அது வந்துச்சுன்னா அடுத்து போட்காஸ்டா வரும். ஸோ அடுத்து அதையும் நீங்க வந்து நேரடியாக கேட்க முடிஞ்சதுன்னா அதை கேட்டுக்கிட்டே கூட நீங்க இது பண்ணலாம். நிறைய விஷயங்களை நானும் அதுல என்னாலான பங்களிப்பு, அவங்களுடைய டெக்ஸ்ட் இருக்குன்னா டெக்ஸ்ட் டு வாய்ஸா கன்வெர்ட் பண்ணி நம்ம வந்து எல்லாமே ஒரு பாட்காஸ்டா கொண்டு வந்துடலாம்.
ஆமா.
இப்போ டெக்னாலஜி நல்லா வளர்ந்துருச்சு, செயற்கை நுண்ணறிவு நம்மகிட்ட ஏஐ டெக்னாலஜிஸ் இருக்கு. ஸோ அழகா கொடுத்து அதை கொண்டு வந்துடலாம். இப்போ இந்த சொல்லுங்க.
இல்ல உங்ககிட்ட அந்த நம்ம பயிற்சி எடுத்துட்டோம் இல்லைங்களா, இந்த போஸ்டர்ஸ் டிசைனு, வீடியோ எடிட்டிங், அது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. இப்போ தன்னாட்சி யூடியூப் சேனல்ல யூடியூப் தம்ப்நெயில்ஸ் கிரியேட் பண்ணி இந்த ஈவெண்ட் எல்லாம் முன்னாடி வந்து நாங்கள் வெறுமனே டாக்குமெண்ட்டாக தான் வச்சிருந்தோம். இப்போ ஈவெண்ட் ரெக்கார்ட் பண்ணி யூடியூப்ல போகிறது எல்லாமே இந்த பயிற்சிக்கு அப்புறம் நமக்கும் இப்போ கொஞ்சம் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிடுச்சு.
டெக்னாலஜி இணைந்து கொண்டது மிக சிறப்பு.
ஆமாங்க,
வாய்ப்பு கொடுத்ததுக்கே மிக்க நன்றி. அதுக்கு வந்து
உங்களுக்கு நாம நன்றி மகேந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி.
ஸோ நம்ம அதனால எல்லாரும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்ம செய்ய முடியும். அப்படிதான் வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நிகழ்வே வந்து போன வாரம் நாங்க சும்மா அப்படியே பேசிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல டக்குன்னு முடிவு பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த இதை நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு வினைவுக்கையில் சந்திப்புக்கு அவர் அழைத்தேன். அவரும் உடனே அதை ஏற்றுக்கொண்டு சரின்னு ஒரு நேரத்தை ஒதுக்குனாங்க. இன்னைக்கு நம்ம வந்து பேசிட்டோம். இது வந்து முதல் காணொலி தான், துவக்கம் தான். அடிக்கடி அடுத்து நம்ம வந்து எல்லாரையும் அவங்களையும் கூப்பிட்டு நம்ம பேச போறோம். மேபி இன்னும் சில ஃபார்மேட்டும் நம்ம யோசித்து வச்சிருக்கேன். உங்களுடைய தன்னாட்சி குழுவில் இருக்கிறவங்க, ஒவ்வொரு பகுதியில சிறப்பாக செயல்படுறவங்களையும் மொத்தமா நம்ம கூப்பிட்டு ஒரு சிறிய கருத்து ஆக்கத்துல அதை பத்தி நம்ம பேசலாம். இல்லை ஒரு பகுதியில நடந்த எப்படி நீங்க அதை திரும்ப ரீஸ்ட்ரக்சர் பண்ணி, இல்லை அவங்களுக்கு பயிற்சி வகுப்புகள் கொடுத்தது மூலமா அவங்களுக்கு கிடைச்ச பலன்கள், அவங்களையும் கூட இன்டர்வியூல கூப்பிட்டு வச்சு பேசலாம். நம்ம அவங்க சொன்னாங்கன்னா அவங்க முன்னாடி என்ன விஷயத்துக்காக பயந்தாங்க, அதை எப்படி ஓவர் கம் பண்ணி வந்தாங்க, இதெல்லாம் நம்ம கூட சொல்லலாம். இதெல்லாம் வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கும்.
நம்ம அதை தான் சொல்றோம். அவர் சொன்னது வந்து நீங்க ஒரு நம்பிக்கையை வந்து உருவாக்கணும் அப்படின்றது மக்கள்கிட்ட அதை அருமையா சொல்லியிருந்தாங்க இன்னைக்கு. இது வந்து சும்மா நம்ம வந்து தியரட்டிக்கலா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கல, எல்லாமே வந்து களத்துல செயலாற்றி அதை வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அவங்கள தான் நம்ம வினை யூக்கிகள்னு சொல்றோம். அவங்க ஏற்கனவே வினை புரிந்திருக்காங்க. அந்த வினை புரிந்ததை நம்ம பார்த்து அவங்க கூட அவங்களுடைய அறிவையும் அனுபவத்தையும் இப்போ பெற்றுக்கிட்டு நம்மளும் செயலாற்றுவதற்கு அது ஒரு பயனுள்ளதா இருக்குன்றதுனால தான் இதை தொடர்ந்து நம்ம பண்ணிட்டே வரோம். இன்னைக்கு இதை வந்து ஒரு துவக்கமா நம்ம வச்சுக்கிருவோம். பல்வேறு விஷயங்கள்ல நம்ம தொடர்ந்து உங்களை சந்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம உங்களுடைய நல்ல நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துகிட்டதுக்கு, முக்கியமா உங்க வாழ்க்கையே ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருக்கு, ஒரு படமாவே எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இதை வச்சு, ஏன்னா அந்த கிராமத்துல நீங்க போய் தங்கி ஒர்க் பண்ண அந்த டே அப்படியே வந்து ஒரு மூவியா எடுக்கலாம். நீங்க இந்த வேலையை விட்டுட்டு போய் இங்க வந்து இது பண்ணது. பிற்காலத்துல என்னுடைய வேண்டுகோள், நீங்க வந்து இதை ஒரு புத்தகங்களாகவும் எழுதி வெளியிடுங்க உங்களோட வாழ்க்கை பயணத்தை. ஏன்னா அதுவும் பல பேருக்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கும். நான் வந்து ரொம்ப ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு நிகழ்காலத்துல சமகாலத்துல இருக்கக்கூடிய சிறந்து செயலாற்றக்கூடிய மக்களை வந்து பெரும்பாலும் நம்ம அடையாளம் காணாமையே விட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நமக்கு பழைய காலத்து வரலாறுல இருந்ததே ஏதாவது எடுத்துக்காட்டு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியது. நம்ம முன்னாடி இங்க ஒருத்தர் செஞ்சுக்கிட்டு இருக்காருப்பா, வாங்கப்பா அவர்கிட்ட போய் கேட்டு செய்யலாம் அப்படின்ற நிலைமை வரணுன்றதுதான் நான் வந்து ரொம்ப விருப்பப்படக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அந்த எனர்ஜி வந்து இல்ல அது மூலமா கிடைக்கக்கூடிய சக்தி வந்து உடனே நமக்கு செயலாற்றுறதுக்கு உதவிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கண்ணு முன்னாடி ரத்தமும் சதையுமா இங்க அவங்க நடமாடிக்கிட்டு இருக்காங்க, செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அருமையா உங்க வாழ்க்கையில இருந்தே எடுத்துக்காட்ட சொல்லிட்டீங்க. 3 பெரிய ஆளுமைகளை பத்தி சொன்னீங்க. 3 இல்ல 5 பேருக்கு மேல சொல்லியிருக்கீங்க. எல்லா ஆளுமைகளும் உங்களுக்கு கூட இருந்தது வந்து எவ்வளவு பெரிய உந்துதலையும் சக்தியும் கொடுத்துருக்கும் அப்படின்றது ஒரு புத்தகத்துல வரலாற்று ரீதியா ஒரு நாயகர்களை படிச்சு நம்ம செயல்படுறதுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குன்றதுனாலதான் நம்ம தொடர்ந்து இதை எல்லாரும் நம்ம கூட வாழ்ந்துகிட்டு இருக்கவங்களை அடையாளப்படுத்தணும்னு சொல்லி தொடர்ந்து இந்த நிகழ்வை நம்ம நடத்திட்டே இருக்கோம். இன்னைக்கு நந்தகுமார் வந்து நம்ம கூட இணைந்து அவருடைய பயணத்தை, வாழ்க்கை பயணத்தோட சேர்ந்து தன்னாட்சியில இருக்க பயணத்தை எல்லாத்தையும் சொன்னாங்க. கான்டாக்ட் பண்றதுக்கான தகவலும் நம்ம கீழே கொடுத்துருக்கோம். இணைந்து செயல்படுங்க. ஸோ மீண்டும் இந்த இதுல கலந்துக்கிட்டு இருக்காங்க உங்களுக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க ஏதாவது மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு சில கருத்துக்களை சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்வை வந்து நிறைவு செய்யலாம். உங்களோட கருத்துக்கள்
ரொம்ப நன்றி இந்த உரையாடலுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தது. நான் கருத்து சொல்ற அளவுக்கு அதாவது தன்னடக்கம்னு நிச்சயமா இல்லை, உண்மையாலுமே
இல்ல, உங்களுடைய அறிவு அல்லது அனுபவத்தை கூட சொல்லுங்க, அதுவே ஓகே.
இல்ல. இது என்னன்னா தினமும் கத்துக்கிற விஷயம்தான். வெளி ஓப்பன்னஸோட இருந்து தினமும் வந்து நம்ம அதை கத்துக்கிற விஷயம்தான். இந்த பயணத்துல நான் இன்னொரு ஒரு முக்கியமான ஆளுமை நன்றியோட நம்ம நினைவு கூறணும், நம்மாழ்வார் ஐயாவை நினைவு கூறணும். ஏன்னா ஐயா இருக்கிற காலகட்டத்துல நம்ம வானகத்திலையும் தன்னாட்சி துவங்குறதுக்கு முன்னாடி சில நாட்கள் தங்கி இருந்தோம். தங்கியிருந்து பார்க்கும்போது அவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்ட விஷயமே என்னன்னா, மக்கள் கிட்ட இருந்து, சாதாரண மக்கள் இருந்து கிடைத்த அறிவு தான் நான் இப்ப பேசிட்டு இருக்கிறேன்றதை திரும்ப திரும்ப ஐயா சொல்லுவாங்க. இல்லை எனக்குன்னு ஒரு அடையாளமோ, அது உண்மையும் கூட. நம்ம காலம் போக போக நம்ம புரிஞ்சுக்கிறது நமக்குன்றது இல்லை, அப்படி வச்சுக்கிறதும் கஷ்டம், தவறு தான். என்ன பெற்று இப்ப மகேந்திரன் சார் கூட பேசணும் அப்படின்னா, அந்த அனுபவங்களை அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கொள்ற நல்ல விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் நமக்குள்ள கொண்டு வந்துக்க முடிஞ்சது அப்படின்னா நம்மளோட கடைசி நாள் வரைக்கும் மகேந்திரன் ஐயா கூட இருக்கிறாங்க.
அவ்வளவுதான். ம்.
இது மாதிரிதான் நம்மாழ்வார் ஐயா சொல்றது வந்து, நான் வந்து எங்கேயோ மோட்டராகின்னு சொல்லி நாம் தர்மபுரி மாவட்டத்துல ஐயா சொல்லுவாரு, மோட்டராகின்னு சொல்லி தர்மபுரி மாவட்டத்துல பஸ் நின்று கடைசி இடம் தான் பஸ் ஸ்டாப், இதுக்கு மேல பஸ் போகாதுன்னு சொல்ற இடத்துல இருந்து 22 கிலோமீட்டர் உள்ள நடந்து போனா மோட்டராகி போகலாம். நான் கோவில்பட்டியில பெரிய ரிசர்ச் ஸ்காலரா இருந்தேன். அதை விட்டுட்டு தான் நான் வந்து இந்த மோட்டராகிக்கு போறேன். ஆனா மோட்டராகில இருந்த ஒரு விவசாயி எனக்கு சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னு சொல்லி தான் அவரோட உரையாடல் ஆரம்பிப்பாங்க.
ம்.
அப்போ ஆழ்வார் நமக்கு கிடைச்சது வந்து பல மனிதர்களின் அனுபவங்களிலிருந்து கிடைச்சதுதான்.
ஆரம்பிக்கணும்.
அது நம்மளுடைய அனுபவமும் அப்படியா தான் இருக்கும். அதனால ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வாழ்க்கையில சந்திக்க
சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் நன்றி, நன்றி.
நன்றி நன்றி.
மிக சிறப்பா சொன்னாரு. இது வந்து இதோடைய அதாவது அடிநாதம்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நிகழ்ச்சியை நம்ம எதுக்கு நடத்துறோன்றதோட அடிநாதத்தை அவரே சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் நம்ம ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா உங்களுடைய அறிவும் அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டு செல்வது தான். அதுதான் இன்னொரு மனிதனை வந்து சிறந்த மனிதர்களாகவும் இந்த சமூகத்தையும் சிறந்த சமூகமாகவும் மாற்றுவதற்கு உதவி கொண்டே இருக்கு. இதுக்கு திருக்குறள்ல இருந்து நீங்க எல்லா எடுத்துக்காட்டையும் நம்ம வச்சுக்கலாம். அதை நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற வேண்டுகோளை மட்டும் உங்ககிட்ட வச்சு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய அனுபவம், உங்களுடைய பகுதியில் இருக்க மக்களுக்கோ உங்களுக்கு தெரிந்திருக்க மக்களுக்கோ நீங்க வந்து தொடர்ந்து பகிர்ந்துகிட்டே இருங்க. அது வந்து மிகப்பெரிய மாற்றத்தை சமூகத்துல ஏற்படுத்தும் அப்படின்ற வேண்டுகோளை நான் உங்ககிட்ட வச்சுட்டு இன்னொரு நேரலையில இன்னொரு காணொலியில நம்ம சந்திப்போம். இன்னொரு ஆளுமையோட நம்ம சந்திப்போம். தொடர்ந்து நம்ம தன்னாட்சியோடைய செயல்பாடுகள், அவங்களுடைய முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம இங்க வந்து கலந்துரையாடல் மூலமாவும் உங்க கூட பகிர்ந்துக்கிறோன்றதை இப்ப சொல்லிக்கிட்டு, அதுக்காக தன்னாட்சி நமக்கு தேவையான ஒத்துழைப்பு எல்லாத்தையும் கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோட அடுத்த காணொலியில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.